ஹலோ பீப்புள், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to our channel Vibe with Krishan. இன்றைக்கி இந்த டே விலாகில் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, சிக்கனமாக குடும்பம் நடத்துவது எப்படி அப்படின்னு சொல்லி நான் ஒரு நாலு பாயிண்ட் வந்து சொல்ல போகிறேன். இது வந்து என்னுடைய தனிப்பட்ட கருத்து தான். மேபி இது உங்களுக்கு யூஸ் ஆனாலும் யூஸ் ஆகலாம். அதுக்காக தான் இதை நான் வந்து இன்றைக்கி ஒரு வீடியோவாக போட்டிருக்கேன். I hope உங்களுக்கு இது பிடிக்கும்னு. ஒருவேளை இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு சிக்கனம் அப்படிங்கிறத வந்து இன்னொரு பாயிண்ட் ஆஃப் வியூலையும் சொல்லுவாங்க. அதாவது கஞ்சத்தனமாக இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி கஞ்சத்தனமாக சிக்கனமாக இருக்கிறதுனால என்னென்ன பெனிஃபிட்டு அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு தெரியாமல் பேசுகிறாங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அப்படி சிக்கனமாக கஞ்சமாக இருக்கிறவங்க கண்டிப்பாக சொல்கிறேன், அவங்க லைஃப்பில் அவங்க அவங்களுக்கு பின்னாடி ஏதாவது ஒரு நிலம், வீடு, சம்திங் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று அவங்க வந்து அவங்க லைஃப்பில் அச்சீவ் பண்ணியிருப்பாங்க. இல்லை பண்ணுறதுக்காக தான் இந்த மாதிரி அவங்க இருந்திருப்பாங்க. அந்த மாதிரி பீப்புள் வந்து நான் நிறையாவே பார்த்துருக்கேன். எனக்கு தெரிஞ்சு சிக்கனமாக இருக்க ஒரு நாலு டிப் வந்து நான் சொல்கிறேன். நீங்கள் அதை வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கும் ஏதாவது ஒரு சின்ன மாற்றம் தெரியும். ஃபர்ஸ்ட் டிப் வந்து கிச்சன் பொருட்கள், மல்லிகை பொருட்கள், அரிசி பருப்பு இதெல்லாம் வந்து மொத்தமாக ஹோல்சேல் எங்கே கிடைக்குமோ அங்கே நீங்கள் பார்த்து வாங்கி வச்சுருங்க. இது வந்து விலை கம்மியாக இருக்கிறது ஒரு பக்கமாக இருந்தாலும், இப்போ முன்னாடி மாதிரி நம்ம வந்து அவ்வளோ வாங்கி வச்சுட்டா வண்டு வந்துடும், அது வந்துரும்ன்ற ஒரு பயம் கிடையாது. ஏன்னா லூஸில் இருக்க போகிறதில்ல, எல்லாமே பேக்கெட்டாக தான் இருக்க போகுது. ஸோ வந்து நம்ம தேவைக்கு யூஸ் பண்ணிவிட்டு அகெயின் மிச்சத்தை வந்து நம்ம நல்லபடியாக சின்ன சின்ன வீட்டு டிப்ஸ்லாம் ஃபாலோ பண்ணி உள்ளே வச்சோம் அப்படின்னு சொன்னால் அந்த மளிகை பொருட்கள் வந்து நமக்கு ரெண்டு மூணு மாதத்துக்கு தாங்கும். ஸோ மந்த்லி வந்து இதுக்கான ஒரு அமௌண்ட்டை வந்து வீட்டில் கொடுக்குறப்போ அதை நம்ம வேறு ஏதாவது வந்து சின்ன சின்ன சிட்டு போடுறது, அப்புறம் வந்து இந்த எல்ஐசி ப்ரீமியம் கட்டுறது, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்துக்கு வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். செகண்ட் வந்து வெஜிடபிள்ஸ் வாங்குறது. அதாவது வெஜிடபிள்ஸும் வந்து நம்ம சந்தைக்கு போனால் நமக்கு கொஞ்சம் கம்மியாக கிடைக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம இருக்கிறதெல்லாம் அப்படியே அள்ளி போட்டுட்டு வந்துட்டு ஐயோ இருக்கே இருக்கேன்னு சொல்லிட்டு அந்த வீக் ஃபுல்லாக நம்ம வந்து சமைச்சு சமைச்சு சாப்பிட்ருவோம். ஸோ வந்து எப்படி ஆகிடும்னா, அந்த மந்த் எண்டில் வந்து நமக்கு ரொம்ப கையை இறுக்கி பிடிக்கும். அப்படி பண்ணாமல் வீக்லி பிளான் வந்து போட்டுருங்க. அதாவது இந்த திங்கக்கிழமை இது, செவ்வாய்க்கிழமை அது அப்படி சொல்லி வீக்லி பிளான் போட்டுட்டு அதை வந்து அதுக்கேற்ற மாதிரி காய்கறிகள் போய் நம்ம வாங்கிட்டு வந்துட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்ம மந்த் எண்ட் வரைக்கும் நமக்கு வந்து ப்ராப்ளமே இருக்காது. அதை அப்படியே வச்சு ஓட்டிடலாம், ஒரு பிரச்சனையும் இருக்காது. இன்னொன்று, எந்த காய்கறியும் எதுவும் கெட்டு போகுதே அப்படின்னு சொல்லி நம்ம சீக்கிரம் சீக்கிரமாக சமைக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. இதில் இன்னும் பெட்டர் ஐடியா இருக்குது அப்படின்னு சொன்னால், நீங்கள்லாம் ஓன் ஹவுஸாக இருக்கிறவங்க சில பேர் இருப்பாங்க. அவங்களாம் அவங்க வீட்டுக்கிட்டே வந்து இந்த பச்சை மிளகா, கொத்தமல்லி, கீரை, தக்காளி இந்த மாதிரி ஈஸியாக ரொம்ப வந்து இது இல்லாத காய்கறிகள், ரொம்ப பராமரிப்பு தேவையில்லாத காய்கறிகள்லாம் நம்ம போட்டோம் அப்படின்னு சொன்னோன்னா நமக்கே வந்து நிறைய பெனிஃபிட் கிடைக்கும். அப்புறம் இந்த மாடித்தோட்டம் இந்த மாதிரி போட்டிருந்தீங்கன்னா கூட அதெல்லாம் இப்போ ரொம்ப ட்ரெண்டாகவும் போயிட்டுருக்கு. ஸோ இது மூலியமாக உங்களுக்கு கிடைக்கிற கா பணத்தையுமே நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம் மற்ற எல்லாத்துக்குமே. வீட்டில் இருக்க ஹஸ்பண்ட் கிட்ட கூட நம்ம வீட்டிலேருந்து யூஸ் பண்ணிட்டு கூட நம்ம வெளியில தான் வாங்கினோம், எக்ஸ்ட்ராவாக கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோம் அப்படின்னா கூட வீக்லி ஐம்பது ரூபானாலும் எவ்வளோ ஆச்சுன்னு பாருங்கள், இரநூறுபாயாவது கண்டிப்பாக கிடைக்கும். எல்லாமே இந்த சின்ன சின்னதாக சேர்த்து வைக்கிற காசு தாங்க என்றைக்குமே பெருசாக வந்து நமக்கு வந்து இருக்கும் எப்பயுமே. அப்படி ஓனாக நம்ம வீட்டிலே காய்கறி எல்லாமே வச்சு பண்ணோம் அப்படின்னா அது ஹெல்த்தியும் கூட. வீட்டிலேருந்து வெ விளைய வச்ச காய்கறிகள் அப்படிங்கிறனால குழந்தைங்கள்லாம் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டாகவே சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் என்னை கேட்டால் ஸ்நாக்ஸுன்னு சொல்வேங்க. ஸ்நாக்ஸ் வந்து இப்போ ஒர்க்கிங்காக நீங்கள் இல்லை அப்படின்னா வெளியில் நம்ம ஸ்நாக்ஸ் வாங்கி சாப்பிட்றதுக்கு வீட்டிலே செஞ்சு நம்ம வந்து ஸ்நாக்ஸ் சாப்பிட்லாம். அதுக்கப்புறம் நாலாவது வந்து அவுட்டிங் போகிறது. இப்போ அவுட்டிங்லாம் போகிறோம் அப்படின்னு சொன்னால் வீட்டிலேருந்தே மேக்ஸிமம் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிடுங்க. இப்போ தண்ணி முதற்கண்டு, ஏன் இப்போ நம்ம ஒரு தேட்டருக்கே போகிறோம் அப்படின்னு சொன்னால் கூட நமக்கு என்னென்ன தேவையோ, குழந்தைங்களுக்கு என்ன தேவை, எது தேவை அப்படி சொல்லி பார்த்து எடுத்துகிட்டு போயிடணும். மேக்ஸிமம் வீட்டிலேயே கொஞ்சம் நல்லா சா சாப்பிட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்னாலே அவ்வளோவா குழந்தைங்களுக்கும் பசியும் இருக்காது. ஸோ இதுவும் ஒரு விதத்தில் வந்து ஹெல்த் வைஸும் நமக்கு இது நல்லது. இன்னொன்று நம்ம கொஞ்சம் சிக்கனமாக இருக்கிறதுக்கும் இது வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணும்னு நான் நினைக்கிறேன். நான் மேக்ஸிமம் இந்த நாலு டிப்பை தான் நான் எப்பயுமே ஃபாலோ பண்ணுவேன். ஸோ உங்களுக்கும் இதை எனக்கு சொல்லணும்னு தோணுச்சு. மேபி உங்களுக்கு இது பிடிச்சிருந்தது அப்படின்னா ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஃபாலோ பண்ணி பார்த்துட்டு இதுக்கான ரிசல்ட் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye people.